கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நீங்கள் உங்கள் வேலைகளை செய்யும் பொழுது, உங்கள் கடமைகளை செய்யும் பொழுது எப்படி நிறைவேற்றுகிறீர்கள் என்பதை குறித்து நான் உங்களுக்கு ஒரு சில ஆலோசனைகளை கொடுக்க விரும்புகிறேன். வேதத்தில் இவ்வாறாக சொல்லுகிறது, நாம் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று செய்கிறபடியினால் கர்த்தரிடத்திலிருந்து நாம் பலனை பெறுவோம், ரிவார்ட்ஸை பெறுவோம் என்று சொல்லுகிறது. ஆம் அன்பானவர்களே, இன்றைக்கு உங்கள் படிப்போ உங்கள் வேலையோ உங்கள் தொழிலோ அல்லது நீங்கள் எங்கேயாவது ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீங்கன்னா அதை கர்த்தர் பார்க்கிறார் என்ற எண்ணத்தோடு செய்யுங்க. கர்த்தர் அதை கவனிக்கிறார் என்ற எண்ணத்தோடு செய்யுங்க. ஏன்னா உங்கள் வேலையும் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதில் ஒரு பங்கு வகிக்கிறது. ஏதோ சம்பளத்துக்காக வேலை செய்கிறோம், இதை கொடுக்குறாங்க அதனால் நம்ம வேலை செய்கிறோம் என்று நீங்கள் நினைக்காதீங்க. வேதம் சொல்லுகிறது, அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அவருக்குள் நாம் அசைகிறோம், அவருக்குள் நாம் நடக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க எதை செஞ்சாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்குன்னு செய்யணும். அல்லேலூயா. ஆகவே நீங்க எதை செஞ்சாலும் தரமா செய்யுங்க, சரியா செய்யுங்க. இவர் என்ன பார்க்கிறாரு, இந்த அதிகாரி என்ன பார்க்கிறாரு, எனக்கு மேல உள்ள ஹெட்டு பார்க்கிறாரு, என்னுடைய லீடு பார்க்கிறாரு அப்படின்லாம் செய்ய வேண்டாம். நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா ஒருவேளை சம்பளம் கிடைக்கலாம், ஆனா கர்த்தருடைய அங்கீகாரம் கிடைக்காம போகலாம். நீங்க எதை செஞ்சாலும் சரியா செய்யுங்க, ஆண்டவர் பார்க்கிறாருன்னு செய்யுங்க. யார் உங்களை மூடி மறைச்சு உங்க ப்ரொமோஷனை ஸ்டாப் பண்ணாலும் நீங்க இந்த ஆட்டிடியூடோட செஞ்சீங்கன்னா உங்க ப்ரொமோஷன் வந்து தான் ஆகணும். அல்லேலூயா. கர்த்தர் அப்படி செய்வார். அதனால் எதை செய்தாலும் ஆண்டவருக்குன்னு செய்யுங்க, உங்க உயர்வு தானா பிச்சுக்கிட்டு வரும். அல்லேலூயா. கர்த்தர் அதை செய்வார். எல்லாரும் சேர்ந்து யோசேப்பை முடக்கி ஒரு டஞ்சன்ல போட்டு வச்சிருந்தாங்க. திடீரென்று பார்வோனுக்கு சொப்பனம் கொடுக்கப்பட்டது. சொப்பனத்தை விடுவிக்க இவன்தான் அழைக்கப்பட வேண்டும் என்று தேவன் செய்தார். உங்க வாழ்க்கையிலும் நீங்க கடமைகளை சரியா செஞ்சீங்கன்னா கர்த்தர் உங்களை கொண்டுதான் சிலவற்றை செய்ய முடியும். அதனால் விமோச்சனம் அடைய முடியும். கர்த்தர் அப்படியாக உங்களை உயர்த்துவார். ஆமென், ஆமென்.